Christ வுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த அதிகாலை ஜெபவேளையிலே தேவ சமூகத்தில் தேவ உத்தரவுக்காய் தேவன் தம்மோடு நம்மோடு என்ன பேச இருக்கிறார், எந்த காரியங்களை நமக்கு கற்றுத்தர இருக்கிறார் என்பதை குறித்து ஆவலாய் அறிந்து அவருடைய சமூகத்திலே விண்ணப்பங்கள் செய்வதற்காகவும் அவரோடு உறவாடுவதற்காகவும் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாகவே தேவ உத்தரவை பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான அதிகாலை ஜெபம் இது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயமாய் தேவ உத்தரவை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்படி நாம் தேவ உத்தரவை பெற்றுக்கொள்ள முடியாமல் நம்முடைய ஜெபங்களுக்கு ஏன் காலதாமதமாகிறது? ஏன் நம்முடைய ஜெபங்களுக்கு இன்னும் பதிலே வரவில்லை? அநேகர் வருடக்கணக்கில் காத்திருந்தும் என் ஜெபத்திற்கு இன்னும் ஏன் பதில் வரவில்லை என்பதை குறித்தும் நாம் ஆராய்ந்து அறிந்து தியானித்து ஜெபித்தோமானால் நிச்சயமாய் நம்முடைய ஜெபங்களுக்கு நிச்சயமாய் உடனடியாய் பதில் வரும். பரலோகம் உங்களுக்காய் திறக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாக எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே இப்படியாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, ஏன் ஏன் எனக்கு நன்மைகள் வராமல் இருக்கிறது? எனக்கு ஏன் நன்மையான காரியங்கள் தாமதமாகி கொண்டிருக்கிறது? என்ன தடை இருக்கிறது? யார் இதை தடை செய்கிறார்கள்? எனக்கு வரவேண்டிய நன்மைகள் ஏன் இப்படி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று ஒருவேளை நாம் சிலர் நினைத்துக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் ஒரு காரியத்தை மனதிலே கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, உங்கள் அக்கிரமங்கள் இவைகளை விலக்கி இந்த நன்மைகளை, இந்த மேன்மைகளை, மகிமையான காரியங்களை உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் நடக்காதபடிக்கு உங்கள் அக்கிரமங்களே இவைகளை விலக்கி உங்கள் பாவங்கள் உங்களுக்கு நன்மையை வர ஒட்டாதிருக்கிறது. நன்றாக கவனியுங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏன் இப்படி நடக்கிறது? ஏன் இப்படி நன்மைக்கு காத்திருந்தோம் தீமை, ஐயா ரட்சிப்புக்கு காத்திருந்தோம் அதை காணவில்லை, மகிமையான வெற்றி சமாதானத்திற்காக காத்திருந்தோம் அதற்கு வருவதற்குள்ள அறிகுறியே இல்லை என்று ஒருவேளை நாம் கலங்கிக் கொண்டிருக்கலாம். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, நம்முடைய அக்கிரமங்களே இவைகளை விலக்கி நம்முடைய பாவங்களே நமக்கு நன்மையை வர ஒட்டாதிருக்கிறது. ஐயா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதே, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். இந்த துன்மார்க்கரில் எவனும் கெட்டு போவது அழிந்து போவது தேவனுடைய சித்தம் அல்ல என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கண்கள் நல்லோர் மேலும் பொல்லார் மேலும் எல்லோர் மேலும் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறது. ஐயா, நீதிமான்கள் கூப்பிடுவதற்காக கர்த்தருடைய செவிகள் திறந்தே இருக்கிறது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக மாத்திரமல்ல, ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாகவும் ஐம்பத்தி ஒன்பது ரெண்டிலே நாம் வாசித்தோமானால், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு, அவர் உங்களுடைய ஜெபத்திற்கு, உங்களுடைய வேண்டுதலுக்கு, உங்களுடைய மன்றாட்டுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகள், ஒரு காரியத்தை நிச்சயமாய் அறிந்து கொள்ள வேண்டும். ஐயா, ஏன் இந்த கொடுமையான சிறைச்சாலை போன்ற அனுபவத்தில் இருந்து என்னால் வெளியே வர முடியவில்லை? எத்தனையோ நாட்கள் என் பிள்ளைகள் இப்படியாய் தாறுமாறாய் போய்க் கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஓ அதை சீர்படுத்தவும் சிறப்படுத்தவும் நிலை நிறுத்தவும் ஓ அதை மேன்மையடைய செய்வதும் கர்த்தராலே கூடும் என்று நம்பி காத்திருக்கிறேனே, ஏன் நடக்கவில்லை? ஏன் தேவ சமூகத்திலே வந்து காத்திருந்தும் எனக்கு இன்னும் ஏன் பதிலில்லை என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். உங்கள் அக்கிரமங்களே, ஐயா, நம்முடைய அக்கிரமங்களே அவர் நமக்கு, உங்களுக்கும் நமக்கும், ஐயா, நமக்கும் நம்முடைய தேவனுக்கும் நடுவாக பிரிவினையை உண்டாக்குகிறது. நம்முடைய பாவங்களே அவர் நமக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தையே நமக்கு மறைக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக ஒரு காரியத்தை அதே ஐம்பத்தி ஒன்பது ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. ஓ மைட்டி காட், அப்படி என்ன என்ன செய்யலாம் ஐயா என்று நம்மை நாமே பரிசுத்தமாக்கிக் கொள்ளுவோம். அன்பு தேவ பிள்ளைகளே, இவையெல்லாம் ஏதோ மலை போன்ற பிரச்சனைகள் அல்ல. இவைகளெல்லாம் நீங்கள் ஓ தவிர்க்கவே முடியாத, மாற்றவே முடியாத காரியங்கள் அல்ல. நிச்சயமாய் நிச்சயமாய் ஐயா நம்மை நெருக்கி நிற்கிற பாவங்களையும் நம்முடைய குணங்களையும் நம்முடைய கசப்பு, நம்முடைய வெறுப்பு, நம்முடைய பெருமை, நம்ம சுயநலங்கள், பெருமைகள், நம்முடைய கோபங்கள், நம்முடைய மன்னிக்க முடியாமைகள் என்கிற எல்லா விதமான காரியங்களையும் நம்முடைய விட்டு துரத்தி அடிப்போம். அருமையான தேவ பிள்ளைகளை, நாம் இவைகளை விட்டு நீங்கி நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொண்டோமானால் நிச்சயமாய் நிச்சயமாய் தேவனுடைய முகத்தை தரிசிக்கிறவர்களாய், ஐயா தேவனிடத்திலிருந்து அப்போதைக்கு அப்போது உத்தரவை பெற்றுக்கொள்ளுகிற, ஓ தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளுகிற, வேண்டிய விரும்பிய காரியங்களிலெல்லாம் நன்மையை, மேன்மையை, மகிமையை, உன்னதமான காரியங்களை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு கூட்டமாய் நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்பதிலே மாற்றமே இல்லை. நிச்சயமாய் உங்கள் அக்கிரமங்கள், நம்முடைய அக்கிரமங்களே தேவனுக்கும் நமக்கும் பிரிவினை உண்டாக்குகிறது என்றால் அதை நாம் மாற்றி போடும் பொழுது அவற்றில் இருந்து ஒரு மனம் திரும்புதலும் மனஸ்தாபமும் மனம் திரும்புதலும் உண்டாகும் பொழுது நிச்சயமாய் உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக ஒரு பிரிவினையும் இல்லை.
ஐயா, நீங்கள் உண்மையாகவே தேவனோடு ஒப்புரவாக முடியும். எப்படி அந்த கெட்ட குமாரன், அந்த இளைய குமாரன் தூரமாய் கிடந்த நாட்களிலே அவன் எந்த நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாது தவித்தது போல, அவனுடைய தவிப்பும் அவனுடைய கொடுமையும் வறுமையும் கண்ணீரும் கவலையும் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. என்றைக்கு அவன் நிச்சயமாய் நான் இப்படி இருக்க வேண்டியவன் அல்ல, ஐயா, நான் என்னுடைய தகப்பனுடைய வீட்டிற்கு தூரமாய் இருக்கிறதுனால் அல்லவோ இத்தனை பிரச்சனைகள் என்று அறிந்து கொண்டு அவன் பாருங்க மனம் திரும்பி அவன் எழுந்து தகப்பனிடத்திற்கு வந்த பொழுது நடந்தது என்ன? ஐயா, அந்த அன்புள்ள இரக்கமுள்ள தகப்பன் ஓடோடி சென்று ஓடோடி சென்று துன்மார்க்கமாய் அலைந்து பாவியாயிருந்து கடும் கோபத்திற்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலையில் இருந்த அந்த மகன் திரும்பி மனம் திரும்பி மனஸ்தாபத்தோடு திரும்பி வந்த பொழுது ஓடோடி சென்று அவனை அள்ளி அணைத்துக் கொண்டது போல அருள்நாதர் இயேசு இந்த அற்புதங்களின் ஆண்டவர் நிச்சயமாய் உங்களையும் என்னையும் சேர்த்துக் கொள்ள ஆவலாயிருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஆதலினால் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் வரும்படியாக பாருங்கள், ஐம்பத்தி ஒன்பது பதினொன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் அனைவரும், ஓ இந்த சூழ்நிலையில் இருக்கிற நாங்கள் அனைவரும் கரடிகளைப் போல உருமி புறாக்களைப் போல கூவிக்கொண்டிருக்கிறோம். ஐயா, எங்கள் ஜெபங்கள் எல்லாம் கரடிகளைப் போல உருமி புறாக்களைப் போல கூவிக்கொண்டிருப்பதை போல் இருக்கிறது. நியாயத்திற்கும் வெற்றிக்கும் விடுதலைக்கும் காத்திருந்தோம், அதை காணவில்லை. ரட்சிப்புக்கு காத்திருந்தோம், அது எங்களுக்கு தூரமாயிற்று. எங்கள் மீறுதல்கள் ஐயா, எங்கள் பாவங்கள், எங்கள் மீறுதல்கள், எங்களோட இருக்கிற எங்கள் அக்கிரமங்களை நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி அந்த ஜனங்கள் மனம் திரும்பின பொழுது, என் அன்பு தேவ பிள்ளைகளே, இதை எப்படி இந்த இளைய குமாரன் தன்னுடைய தகப்பன் வீட்டிற்கு வந்த பொழுது எல்லா சௌக்கியங்களையும் அவன் கேட்காத, அவன் வேண்டிக் கொள்ளாத, ஈவன் அவன் எனக்கு இவைகளெல்லாம் வேண்டாம், உம்முடைய வேலைக்காரரில் ஒருவனைப் போலாவது நான் வாழ்ந்து விடுவேன் என்று சொன்ன பிறகும் பாருங்கள், அவனுக்கு ராஜரீக மேன்மையை அந்த தகப்பன் கொடுத்தது போல, ஐயா மேன்மையான அந்தஸ்தை கொடுத்தது போல, இன்று உங்களுக்கும் அந்த அற்புதமான அந்தஸ்தை கொடுப்பதற்கும் நீங்கள் அதை பெற்றுக்கொள்வதற்கும் ஒரே வழி அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொள்ளுகிற, ஐயா நாங்கள் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கமே, இந்த பாவங்களுக்கு மனஸ்தாபப்பட்டு நம்மோடு இருக்கிற சில வேளைகளிலே என் அன்பு சகோதர சகோதரிகள் சிலர் நினைக்கலாம், ஐயா நாங்களும் பாவத்தில் இருக்கிறோம் என்கிறீர்களா என்று கேட்கலாம். ஒருவேளை என் அன்பு சகோதர சகோதரிகளே பாருங்கள், ஒரு நல்ல பரிமள தைலத்தை, ஐயா நல்ல பரிமள தைலத்தை சில செத்த ஈக்கள் நார பண்ணும். அப்படியே ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்றவனாய் இருக்கிற மனிதனை கூட சில சின்ன குணங்கள், சில அற்ப காரியங்கள் அவனை என்ன செய்யும், அவனை கனவீனப்படுத்திவிடும் என்று வேதம் சொல்லுகிறதே.
நம்மிடம் இருக்கிற இது போன்ற எல்லா காரியங்களையும் உதறிவிட்டு எல்லாவற்றையும் நாம் எல்லாவற்றிற்காகவும் எங்கே எங்கே நம்முடைய தவறுகள் இருக்கிறது, எங்கே எங்கே நம்முடைய கசப்பும் கோபமும் பெருமையும் வெறுப்பும் மன்னிக்க முடியாதது போன்ற சூழ்நிலையும் இருக்கிறது, எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட்டு அதற்காக மனஸ்தாபத்தோடு ஒரு மனம் திரும்புதல் உண்டாகுமே ஆனால் நிச்சயமாக நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள். அவரை ஏற்றுக்கொள்ளுகிற உங்களுக்கு நிச்சயமாக அவர் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுக்கிறார். நீங்கள் மறுபடியும் பிறந்த புதிய சிருஷ்டியை போல் மாறிவிடுகிறீர்கள். உங்கள் அப்பனுக்கும் தகப்பிள்ளைகளுக்கும் உள்ள உறவை போல, ஒரு தாய்க்கும் மகனுக்கும் தாய்க்கும் மகளுக்கும் உள்ள உறவை போல ஒரு அற்புதமான உறவை தேவனோடு நீங்கள் வைத்துக் கொள்ள முடியும். உங்களை நீங்கள் பாருங்க, அப்ப ஆண்டவர் சொல்றாரு ஏசாயா அறுபத்தி ஐந்து இருபத்தி நாலிலே, அப்பொழுது அவர்கள் கூப்பிடும் முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும் போதே நான் கேட்பேன். மைட்டி காட், எத்தனை ஒரு மாற்றம் பாருங்கள். அப்பொழுது என் பிள்ளைகள் மனம் திரும்பி என்னை ஏற்றுக்கொண்டு அவர்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என்னை நோக்கி பார்க்கும் பொழுது அப்பொழுது அவர்கள் கூப்பிடும் முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும் போதே கேட்பேன். Oh, what a glorious God, my dear people of God. பாருங்க எப்படி நம்முடைய அவர்கள் கூப்பிடுவதற்கு முன்பே அவர் மறு உத்தரவு கொடுப்பார், நீங்கள் பேசும் போதே கேட்பார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் அதை உற்று கவனிப்பார் என்று சொல்லப்பட்டபடியே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னும் ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஒன்பதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், இதோ இருக்கிறேன் என்று சொல்லுவார். நீங்கள் ஒருவேளை ஆபத்திலும், ஓ லார்ட், பெரிய ஆபத்திலும் சிக்கல்களிலும் மகா கொடிதான சூழ்நிலைகளிலும் இருந்து நீங்கள் சத்தமிடலாம். ஒருவேளை ஐயா எனக்கு என்னுடைய ஆபத்தும் என்னுடைய கவலையும் கண்ணீரும் என்னுடைய சங்கடமும் உபத்திரவங்களும் இப்படியாய் வெள்ளம் போல் என்னை சூழ்ந்து கொண்டதே என்று நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுவார், இதோ நான் இருக்கிறேன் என்று அவர் சொல்லுவார். ஹல்லேலூயா. நீங்கள் கூப்பிடும் போதே அவர் மறு உத்தரவு கொடுப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் இந்த ஜெபம், இந்த ஒரு மனம் திரும்புதலும் மனஸ்தாபமும் மனஸ்தாபமும் மனம் திரும்புதலும் உள்ள ஒரு அற்புதமான ஜெபம் நிச்சயமாய் பரலோக உத்தரவை உங்களுக்கு கொண்டு வரும் என்பதிலே மாற்றமே இல்லை. இப்படியாய் ஜெபித்து பரலோக ரகசியங்களை, பரலோக மேன்மைகளை, பரலோகத்தில் இருந்து நம்முடைய தேவனிடத்தில் இருந்து வர வேண்டிய உத்தரவுகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். உங்க குடும்பத்தில் என்ன என்ன பிரச்சனை இருக்கிறதோ, எங்கள் அன்பின் பரலோக பிதாவை உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம் ராஜா. நீரே பெரியவரும் உயர்ந்தவரும் மாறாதவருமாயிருக்கிறீர் ஐயா. உம்முடைய கிருபை உமக்கு பயந்தவர்கள் மீது எவ்வளவு பெரிதாயிருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் சுவாமி.
நீர் பரலோகத்திலும் பூலோகத்திலும் உம்முடைய பிள்ளைகளுக்காக வைத்து வைத்திருக்கிற மகிமையான காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, நீர் எங்களோடு இருந்து, எங்களோட கூட இருந்து எங்களுக்காகவும் எங்கள் ஊழியத்திலும் குடும்பத்திலும் செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாயிருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு செய்யவிருக்கிற செய்ய போகிற நன்மைகளை எங்களுக்கு வரவொட்டாதபடி தடுக்கிற எல்லா பாவங்களையும் மீறுதல்களையும் விட்டு இன்றே நாங்கள் ஒரு மனம் திரும்புதலுக்குள்ளே வருகிறோம் சுவாமி. ஐயா, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நாங்கள் செய்த எல்லா பாவங்களுக்காகவும் எல்லா மீறுதல்களுக்காகவும் ஒரு மனஸ்தாபப்படுகிறோம். மனஸ்தாபத்தோடு உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ராஜா. நீர் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் உம்முடைய பிள்ளைகளை இன்று மறுபடியும் ஒரு முறை கழுவும்படியாய் கழுவும்படியாய் ஐயா, இவர்களுடைய ஜெபங்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் பரலோக உத்தரவு வரும்படியாய் எங்கள் அக்கிரமங்களை மன்னிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்கள் பாவங்களை கழுவி விடும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் நல்லவர், மாறாதவர், எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர். நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆபத்தில் நீரே கூட, நீரே உடனிருந்து, ஆபத்தில் நீரே அவர்களோடு இருந்து அவர்களை தப்புவித்து கனப்படுத்துகிற நல்ல தேவன் என்பதனால் உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இன்று முதல் இன்று முதல் உம்முடைய பிள்ளைகள் யார் யாருக்கு ஜெபத்திற்கு தாமதமான பதில் வருகிறதோ, இன்னும் பதில் வராத ஜெபங்கள் இருக்கிறது, இன்னும் நாங்கள் கேட்டுக்கொண்ட காரியத்திலே விண்ணப்பங்களிலே இன்னும் நன்மைகள் வராதிருக்கிற காரியங்களிலே இன்று ஒரு தேவ உத்தரவு கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம் என் இயேசுவின் நாமத்தினாலே. இதற்கு விரோதமாக இருக்கிற தடைகள் எல்லாம் மாறி போகும்படியாய், ஓ பிள்ளைகளை உபத்திரவப்படுத்துகிற, தீமையான காரியங்களில் நடத்துகிற, துர்போதனைகளில் நடத்துகிற, ஐயா ஸ்தோத்திரம் டேடி, துர் செய்திகளை கொடுத்து பிள்ளைகளை கலங்க பண்ணுகிற எல்லா அந்தகார சக்திகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து கொள்ளுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஐயா, என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் வர வேண்டிய நன்மைகள் தாமதம் இல்லாதபடி வந்து சேரும்படியாய், எப்படி தானியேல் முழங்கால் படியிட்ட பொழுதே பரலோகத்தில் இருந்து உத்தரவு புறப்பட்டது என்று வாசிக்கிறோமே, அப்படியே அப்படியே தேவ உத்தரவு கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. நாளை முதல் ஆரம்பமாகிற ஐயா சனி ஞாயிறுகளிலே ஆரம்பமாகிற இந்த தூத்துக்குடி ஓலாட் பேரின்ப பெருவிழாவை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அது இப்பொழுது மூன்று நாளாய் நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தரை ஆசீர்வதிப்பீராக. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளிலே ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலையும் சுகமும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் உண்டாகும்படியாய், அநேகர் தேவ சமூகத்திலே தங்களை ஒப்புக் கொடுக்கும்படியாய், பரிசுத்த ஆவியானவரின் கிரியை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நானும் சகோதரிகளுமாய் சகோதரர்களுமாய் ஜெபிக்கிற இந்த பரர் ஜெபத்திற்கு பரலோகம் இறங்கும்படியாய், பலத்த காரியங்களை செய்யும்படியாய், இதற்காக ஜெபிக்கிற கொடுக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருக பண்ணும்படியாய் எங்கள் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். அன்பான சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நம்முடைய ஜெபத்திற்கு வரக்கூடிய பதில்களை, நமக்கு வர வேண்டிய நன்மைகளை, மேன்மைகளை, மகிமையான ஆசீர்வாதங்களை எவைகள் தடுக்கிறது என்று நாம் அறிந்து கொண்டோமே ஆனால் நிச்சயமாய் நாம் அந்த இளைய குமாரனைப் போல தேவ சமூகத்திலே தகப்பன் வீட்டிலே வந்து சேர முடியும். வந்து விட்டாலே போதும், உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் தன்னாலே நடக்கும். நாளை நாளை மறுநாள் நடக்கிற இந்த கூட்டங்களிலே லைவ் புரோகிராம நிச்சயமாய் பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த புரோகிராமில் யார் யாரெல்லாம் வியாதியோடு இருக்கிறீர்களோ நிச்சயமாய் வியாதியோடும் துன்பங்களோடும் வருத்தங்களோடும், ஒருவேளை பில்லி சூனியம் மாந்திரீகங்கள், ஒருவேளை சதி சூனியங்கள், சாபங்கள், இவைகளிலிருந்து ஒரு மாபெரும் விடுதலையை கொடுப்பதற்காய் ஒரு அற்புதமான செய்தி இரண்டு நாளும் தவறாமல் கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.